வணக்கம் நண்பர்களே, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு முழுமையான மருத்துவ காப்பீடு தேடுகிறீர்களா? அப்படியெனில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் இன் சூப்பர் ஸ்டார் மற்றும் ஸ்டார் ஃப்ளெக்ஸி திட்டங்கள் உங்கள் குடும்பத்திற்கு மிகச் சிறந்த தேர்வாக இருக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது எசென்ஷியல், பிரிஃபர்ட் மற்றும் செக்யூர் மூன்று வகை திட்டங்களின் முக்கிய அம்சங்கள், யாருக்கு என்ன சிறந்தது மற்றும் உங்கள் காப்பீடு முடிவெடுப்பதற்கு உதவிகரமான தகவல்கள். முதலில் எலிஜிபிலிட்டியை பார்ப்போம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவரும், குழந்தைகள் தொன்னூற்று ஒன்று நாட்கள் முதல் இருபத்தி ஐந்து வயது வரை சேர்க்கலாம். ஃபேமிலி ஃப்ளோட்டர் ஆப்ஷனில் இரண்டு பெரியவர்கள் மற்றும் நான்கு குழந்தைகள் வரை சேர்க்க முடியும். சம் இன்சூர்டு விருப்பங்கள் ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை. இப்போது முக்கிய அட்டவணையை பார்ப்போம். Room rent essential, single private A C room, preferred and secure, எந்த ரூமிலும் அனுமதி. ப்ரீ போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் எசென்ஷியல் முப்பது அறுபது நாட்கள், ப்ரிஃபர்ட் அண்ட் செக்யூர் தொண்ணூறு மற்றும் நூற்றி எண்பது நாட்கள். ஆம்புலன்ஸ் கவர் எல்லா திட்டங்களிலும். Road up to S I air ambulance ஐந்து லட்சம் வரை. ஆட்டோமேட்டிக் ரெஸ்டரேஷன் மூன்றிலும் இருக்கும். நூறு சதவீதம் எஸ்ஐ பல முறை. ஃப்ரீஸ் your age claim வரைக்கும் முதல் சேர்க்கை வயதுக்கே பிரீமியம், ஐம்பது வயது வரை மட்டும். டென்டல் செக்கப் இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டுகளில் cashless. Teleconsultation and second opinion எல்லா திட்டங்களிலும் கிடைக்கும். இந்த ஸ்டார் ஃப்ளெக்ஸி காம்போவில் கிடைக்கும் சில அதிரடி அம்சங்கள்: லிமிட்லெஸ் லாயல்டி போனஸ், ஒவ்வொரு ரினியூவல்க்கும் நூறு சதவீதம் சம் இன்ஷூர்டு கூடும், அளவு அன்லிமிட்டெட். சம் இன்ஷூர்ட் மல்டிப்ளையர், நீண்ட கால காப்பீட்டில் சம் இன்ஷூர்ட் முழுவதும் சேர்த்து பயன்படுத்தலாம். Premium return essential and preference, ஐந்து வருடம் கிளைம் இல்லையெனில் முதல் வருடத்தின் பிரீமியம் திருப்பித் தரப்படும். ஹெல்த் பூஸ்டர், ஏழு வருடம் கிளைம் இல்லையெனில் எக்ஸ்ட்ரா நூறு சதவீதம் சம் இன்ஷூர்ட். இதோ உங்களுக்கான மேலும் சில தேர்வுகள்: Stay fit gym sessions, Mamta women wellness, Param Seva senior citizen care, maternity expenses ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வேல்யூ நெட்வொர்க் டிஸ்கவுண்ட், ப்ரிஃபர்ட் மற்றும் செக்யூருக்கு மட்டும். குறைந்த கட்டணத்தில் ஆரம்பிக்க விரும்புவோர் எசென்ஷியல் பிளான். பேலன்ஸ்டு ஃபீச்சர்ஸை விரும்புவோர் ப்ரிஃபர்ட் பிளான். முழுமையான கவர் தேவைப்படும் குடும்பங்கள் செக்யூர் பிளான். இந்த மூன்றிலும் உங்கள் தேவைக்கு ஏற்றது இருக்கத்தான் செய்யும். மேலும் இந்த திட்டங்கள் உங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை தரும். இப்போதே ஸ்டார் ஹெல்த் ரெப்ரசன்டேட்டிவ் ஐ அணுகி அல்லது கீழே உள்ள மொபைல் எண்களை கால் அல்லது வாட்ஸ்அப் மூலம் எங்கள் சீனியர் இன்சூரன்ஸ் அட்வைசரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏற்ற ஸ்டார் ஃப்ளெக்ஸி பிளானை தேர்வு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.